தனியா போனா தகராறு, தண்ணியோட போனா வரலாறு. எவன் பார்த்த வேலைடா இது?
இப்போ மாம்ஸ் என்னது இது?
வணக்கம் வியூவர்ஸ், welcome to Kanni Vedi. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குடிமகன்கள் பண்ண தரமான காமெடி சம்பவங்களோட தொகுப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்றவங்க மேல இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க.
எல்லாம் ரெடி தானே? ஆட்டம் ஆட்டம்.
டே மாப்பிள்ள, 1000 தடவை சொல்லிட்டேன், வேலை டைம்ல சாப்பிட்டு வராதனே. பாரு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்க. ஒரு டைல்ஸ் உடஞ்சாலும் உன் சம்பளத்தில் தான் கை வைப்பேன். ஒரு டைல்ஸ் கூட உடையாம எப்படி மாட்டுறேன் பாரு.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
என்ன மாப்பிள்ள ஃபேன் கூட போடாமல் வேலை செஞ்சுட்டு இருக்க? அதில் தான் ஒரு சின்ன சிக்கல். ஆடா பாவி, அப்பயே எலக்ட்ரிஷியனை வச்சு பண்ணுறேன்னு சொன்னேன். ஆல்கஹாலை வாங்கி கொடுத்தா அம்சமாக மாட்டுவான்னு இப்போ வீட்டில் என்ன மாட்டி விட்டியடா. டேய் மாப்பிள்ள, உனக்கு ஓவர் ஆயிடுச்சு, ஒழுங்கா போய் படு அப்படின்னதுக்கு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. யாரை பார்த்துடா ஓவர் ஆயிடுச்சுன்ற பாரு, என்ன பண்ணுறான் பாருன்னு என்னெல்லாம் பண்ணியிருக்கான் பாருங்க. இவன் பண்ணுறத பார்த்தா தான்டா எனக்கு பயமாக இருக்கு. தூண்டில ஒழுங்கா போடுனதுக்கு எப்படி போட்டிருக்கான் பாரு.
லூஸ் இல்லனே மென்டலு.
என்ன மேடம் அடித்தது இன்னும் இறங்கலையா
தண்ணியே படாம வர மாறா
அப்படின்னு வந்தாங்க. டேய் மாப்பிள்ள, சொன்னா கேளு, அது குழந்தைங்க விளையாடுது. நானும் குழந்தை தான்டா எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு உள்ளே போனாங்க. ஏண்டா வண்டிக்கு பெட்ரோல் போட சொன்னால் தண்ணியை போட்டு என்னென்ன அலப்பறை கொடுக்குறானுங்க பாரு. டேய் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஓனருக்கு நான் தான்டா பதில் சொல்லணும். டேய் எவ்வளோ குடித்தாலும் அசராமல் இருக்கிறான்டா என் தலைவன்.
என்ன மாப்பிள்ள கரெக்டா அடிச்சிடுவியா?
நான் எவ்வளோ குடித்தாலும் கரெக்டாக அடிப்பேன்.
டேய் மாப்பிள்ள, நான் குடிச்சது யாருக்கும் தெரியாதுல, மாஸ்கெல்லாம் போட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
ஸ்மெல்ல விடுடி, நீ பண்ணுறதுலேயே நம்ம மாட்டிப்போம் பழகுது.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஏண்டா இவன் கண்ணை திறந்திருந்தாலே கண்டமேனி கடிப்பான்.
என் மாமன் மரியாதை கொடுத்து வாழ்றா. குறி பார்த்து அடிச்சிட்டேன். இன்னைக்கே ஃபர்ஸ்ட் லைட்.
குடிச்ச குடிக்கு போதையாவான்னு பார்த்தா குழந்தையா மாறிட்டான் பாருங்க. எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அய்யோ ஓப்பனர் கீழே விட்டு வந்துட்டேன் மாப்பிள்ள. பரவாயில்ல, கைவித்த பல இருக்கு எங்க காட்டுன்னு சொன்னவங்கிட்ட காமிச்சான் பாருங்க. நீ ஒரு வித்த காமிச்சதுக்கே கார்பெண்டரை வச்சு கதவு அடைக்கணும் பொழுது, பல வித்த காமிச்சனா வீட்டே காலி பண்ண பொழுதுடா. டேய் டே மாப்பிள்ள, இவனுக்கு பரதநாட்டியம் தெரியும்டா. அப்படியாடா? ஆஹா, பறந்து பறந்து நாட்டியம் ஆடுவான் பாக்குறானதுக்கு பண்ணா பாருங்க.
நல்லா இருக்க.
இவன் குள்ளமா இருந்தா இவனுங்க என்னங்க பண்ணுவானுங்க? கடுப்புல என்ன பண்ணிட்டு போயிருக்கான் பாருங்க.
நீங்க கொஞ்சம் வித்தியாசமான ஆளுதான்.
டேய் மாப்பிள்ள, வீட்டுக்கு கரெக்டாக போயிடுவேன். அதெல்லாம் நான் கரெக்டாக போயிடுவேன். சார் தான் இன்னைக்கு ஒரு டைவர்ஸ் கேஸு கன்ஃபார்ம். டேய் நல்லா தாங்க போயிட்டு இருந்தான் தலைமை, திடீர்னு போட்டான் பாருங்க யூட்டேனு.
எங்க கிட்டே வா.
காலம் ஃபுல்லாக உன்னை தூக்கிட்டு நடனாலும் நடப்பேன் பேபி
குடியாரா, முதல்ல உன்ன நீயே தூக்குவியா
அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தூக்குனா பாருங்க அவனே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
டே மாப்பிள்ள, ஆல்கஹாலை குடிச்சு வயிறெல்லாம் எரியுது, சீக்கிரம் சாப்பாடை போடுன்னு சொன்னவன என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
சரியான திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல இருக்க.
ஆஹா, இவ்வளோ வெள்ளத்துலயும் பால் பாட்டில் வாங்க வந்திருக்கானுங்க பார்த்தா என்ன வாங்க வந்திருக்கானுங்க பாருங்க. எல்லாம் ஓகே, கூலிங் வாட்டர் கம்மியாக இருக்கு.
இவனை கொன்னுடலாமா?
குடிக்கிற குடிக்கு ஊறுகாய் இருந்தா நல்லா இருக்கமான்னு பக்கத்து வீட்டில் திருட்டுத்தனமாக எடுக்க போனாங்க. எக்கோ 5 ரூபா ஊருக்காக்க ஆசைப்பட்டு 5000 ரூபா மொய் வச்சுட்டியக்கா. நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமா தூங்குறான் பாருன்னு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. ஐயோ, என்ன இவ்வளோ கோவமா போறான், நேற்று நைட்டு என்னத்த பண்ணி தொலைச்சேன்னு தெரியலையே. ஏண்டா காலைல ஃபுல்லாக பிச்சை எடுக்க வேண்டியது, ஈவினிங் ஆனால் சரக்கு அடிக்க வேண்டியது, இவனுங்க இதே பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க
ஏ, அவ ரொம்ப போதையில இருக்கா, அவளை ஒழுங்கா பாத்துக்காங்கடி.
அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ட்ரெயினில் உட்கார இடம் இல்லையேன்னு உக்காந்துருக்கான். ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம குடிச்சு போட்டு எதை எடுத்துட்டு வந்து எங்கடா வச்சுக்கிட்டு இருக்கிற?
எட்டிக்கிட்டு மிதிச்சே தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
டே மாப்பிள்ள, எவனை பார்த்தாலும் தண்ணி எடுத்துட்டு வா தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றியாமே, அப்படி தண்ணியை வச்சு என்ன தாண்டா பண்ண போறனதுக்கு பண்ணாம பாருங்க.
எனக்கு அப்பவே சந்தேகம், இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் நம்ப கூடாது. அங்க பாருங்க.
டே மாப்பிள்ள, சொன்னா கேளு, உனக்கு ஓவர் ஆயிடுச்சு. இப்போதாண்டா எல்லாமே ஓவர் ஆயிடுச்சு. ட்ரிப்புக்கு போகும்போது சாப்பிடலான்னு சொன்னா வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டாங்க, அதன் விளைவு. ஏங்க இந்த நண்பர்கள் சேர்ந்து குடிக்கிறவனுங்கெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு ஒரு கேம் ஒன்று விளையாடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி கேம் விளையாடலாம் வான்னு கூப்பிட்டுருக்காங்க. நான் பண்ணுறதெல்லாம் நீ பண்ணுவியா, எங்கே பண்ணு பார்க்கலான்னு பண்ணாம பாருங்க கடைசியா. ஏண்டா குடிக்கும் போதே பொண்டாட்டிக்கு பயந்துக்கினா எப்படா, நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்க பயம் போகும்னு என்னம்மா சொல்லி கொடுத்துருக்கான் பாருங்க.
శుక్లం వరదరం విష్ణు శశివర్ణం చతుర్భుజం ప్రసన్నవదనం ధ్యాయే సర్వవిఘ్నాశాంతి గజానన పద్మార్కం గజ ఏకదంత పాస్మయే తదా. ఓం నమో నారాయణ జగదీశ్వరాయ నమః సమర్పయామి.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
டேய் மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டல்னா கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்னதுக்கு குடிகாரன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. மாப்பிள்ள இதை ஒரு நிமிஷம் கையில புடி.
ஏங்க வண்டியை வாங்கிட்டு ட்ரீட் வச்சா பரவாயில்லங்க, வண்டி வாங்க போறானதுக்கே ட்ரீட் வைக்க சொன்னானுங்க. சரி வெப்பமேனு குடியை வாங்கி குத்துட்டு கூட்டு போனா என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
சோலி முடிச்சு.
நல்லா செக் பண்ணுறான், ஒருத்தன் கூட ஆல்கஹாலை உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது, அந்த அளவுக்கு தரவா செக் பண்ணுங்க அப்படின்னு அவன்கிட்ட எவ்வளோ அசால்ட்டாக உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்கான் பாருங்க தலைவன்.
எவ்வளோ குடிச்சாலும் ஸ்டெடியாக இருப்பேன்டா, பாக்குறியா எந்த அளவுக்கு ஸ்டெடியாக இருக்கும் பாரு.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
டேய் நீ ரொம்ப போதையில் இருக்க, நான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
யாரு நான் குடிச்சிருக்கேனா? குடிகாரி. ஒழுங்கா வாங்கிட்டு வாடின்னு சொன்னதுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க அவங்க. புரியலையா? நீங்களே பாருங்க. ஏங்க அவங்க தான் போதையில தெரியாம வண்டியில ஏறினாங்கன்னு பார்த்தா வந்த வரைக்கும் லாபம்னு இவனும் கூட்டுட்டு போயிட்டான். தலைவா நீ என்ன தலைவா சும்மா நிக்கிற, விரட்டி புடி. சனிக்கிழமை நைட்டு ஃபுல்லாக குடிக்க வேண்டியது, சண்டே கண்ணு முன்னு தெரியாம வந்து இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் பண்ண வேண்டியது. ஆமா திடீர்னு எவன்டா இதை பிச்சுக்கு நடுவில் வச்சது? திடீர்னா டேய் அப்பத்துல எங்க தானே ஆகுது. அப்படி தலைவன் என்ன சரக்கு வச்சிருப்பான்னு தெரியலையே, சுத்தி முத்தி பார்த்துட்டு திருட போறான்னு நினைச்சா என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
இப்ப இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
ஐயோ டைமர் ஆயிடுச்சே, கடையை மூடுற போறாங்க அப்படின்னு அந்த வேகத்துக்கு அச்சாம் பாருங்க ஃப்ரண்ட் பிரேக்கு. மண்டே வீங்கினாலும் பரவாயில்ல, அரை லிட்டர் ஆல்கஹால் கொடுங்க
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
ஆஹா மூட வேற ஸ்பாயில் பண்ணிட்டானுங்க, நிம்மதியாக சாப்பிடலாம்
அப்படின்னு வந்தவங்க நிம்மதி இல்லாத அளவுக்கு ஒன்று நடந்துச்சுங்க.
என்ன அங்க பாக்குறான்? மாட்டினடி மாப்பிளை.
நண்பனுங்க கூட ஜாலியாக இருக்கலாம்னு வந்தது தப்பா போச்சு. ஒழுங்கா காசை கொடுக்குறியா இல்லை உன் பொண்டாட்டிக்கு வீடியோ எடுத்து அனுப்புவான்னு என்ன பண்ணியிருக்கானுங்க பாருங்க. உங்க கூட வந்ததுக்கு நிம்மதியும் போச்சு, திங்க வச்சிருந்த சோறும் போச்சு. ஏண்டி நீ குச்ச குடிக்கு நீ எதுவும் பண்ணாத, எதா இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
நான் ஒன்றும் பண்ணலடா, வாசனை எப்படி இருக்குன்னு தான் பார்க்கறேன்.
வாசனை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லா க்ரீமையும் வெளில எடுத்து என்ன பில் போட வச்சிட்டல. இந்தா வெறும் டப்பா உனக்கு தான். ஏண்டா இவ்வளோ அர்ஜென்ட்டா வேர்வை விறுவிறுக்கா எங்கடா போற? அர்ஜென்ட்டா 5 பாட்டில் ஆல்கஹால் தேவைப்படுது, அதான் வாங்க போயிட்டு இருக்கேன். மணி வேற 12 ஆயிடுச்சுல.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
டே மாப்பிள்ள எப்படி நம்ம செட்டப்பு? காற்று வரல வரலனால இப்போ பாரு எப்படி வரும். ஏண்டா கூட போலீஸும் வரேன்டா, வீட்டு மாடியில் பண்ண சொன்னா நட்டாந்திரில் பண்ணி வச்சிருக்க. அடியை குடிச்சது மட்டும் இல்லாமல் ஆத்தங்கிற என்னடி அட்டூழியம் பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணேன்? நான் மாட்டி என் வேலை தான் பார்க்குறேன்.
பாரு பாரு பாரு, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்னவோ பண்ண போறான்றதுக்குள்ள என்ன பண்ணியிருக்கா பாருங்க.
அது காஸ்ட்லி சரக்குடி, தயவு செஞ்சு பத்திரமா தின்னுவா.
எங்களுக்கு தெரியாதா? இப்ப பாரு.
அடியே, நீ கீழே போட்டது கூட எனக்கு கவலை இல்லடி. இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு சிரிக்கிற பாரு, அதை தாண்டி என்னால் பொறுத்துக்க முடியல.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்து.
லைட்டா போட்டு ஓட்டலாம், லைட்டா போட்டு ஓட்டக்கூடாது.
ஏண்டியே மூக்கு மூட்டை குடிச்சிட்டு டைலாக்கா பார்த்து போடியே.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
ஏங்க ஃபுல்லாக குடித்தவங்க கூட அமைதியாக இருப்பாங்க. இந்த அரை ஒயினை குடிச்சிட்டு அக்கா பண்ணுற அலப்பறை இருக்கு பாருங்க. இவங்களுக்கு மட்டும் தான் எழுதி வச்சிருக்கா, ஏன் நாங்களாம் பண்ண முடியாதான்னு ட்ரில்லிங் மிஷினை வச்சு எப்படி ஓட்டை போட்டிருக்காங்க பாருங்க அக்கா.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழ மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் Kanni Vedi வைக்கிறாங்களே.